உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நீனு வணக்கம் சொல்லிடுறியா? பரோஸ்கான் அவர்கள் வணக்கம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரோஸ் வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்களே அமைச்சர்கள் சம்மந்தமாக, அது என்னைக்கு பாஸ் பண்ணியிருக்காங்க?
ஆமாண்ணே. இது 28ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025.
என்ன சொல்லியிருக்காங்க?
இதில் நிறைய துறைகள் இருக்குது.
சரி
எனக்கு என்னென்னா இந்த ஜியோ வந்து ரொம்ப ஆங்கிலத்தில் இருந்துச்சு, அது துறைகளோட விளக்கம் தெரியல.
சரி சரி
இப்போ அதனால இப்போ வந்து துறைகளை மாற்றிருக்காங்க. அமைச்சர்கள் வந்து துறைகளை வந்து வேற வேற அமைச்சர்கள் வேற வேற துறைகளை மாற்றிருக்காங்க.
சரி
பெரிய மாற்றங்கள் இல்லைனாலும் சிறிய சிறிய மாற்றங்கள் இதில் இருக்குது. சரி, எந்தெந்த துறைக்கு எந்தெந்த அமைச்சர்கள் பொறுப்பு இப்போ இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும்னு நினச்சி நம்ம தமிழ்நாடு அரசோட வெப்சைட்டுக்குள்ளே வந்திருக்கேன்.
சரி சரி சரி. ம் ம் நம்ம இப்போ நேரடியாக இங்கே உள்ளே போயிருக்கோம் இல்லையா?
ஆமாம். ம்.
இப்போ நம்ம ஆங்கிலத்தில் PDF கையில் வச்சுருக்கோம்.
ஓகே.
இதை தவிர்த்துட்டு நம்ம தமிழில் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம நேரடியாக தமிழ்நாட்டுடைய இணையதளத்துக்குள்ளே போயிருக்கோம்.
ஆமாம்
அந்த இணையதளம் தான் இப்போ நீங்கள் ஜிஸ்டத்தில் காட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
இப்போ உறவுகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு பட்டா கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறோம் வைங்களேன். இப்போ பட்டா கிடைக்கல நம்ம எங்கே போக போகிறோம்? விஓட்ட போவோம். இல்லை, விஓ பட்டா வந்து சரியாக வந்து இஷ்யூ பண்ணாமல் இருக்கார் அப்படின்னு அடுத்த எங்கே போவோம்னா தாசில்தார்ட்ட போவோம்.
ஆமாம்.
இல்லை அதையும் தாண்டி ரெண்டு பேரும் சரியாக செயல்படலைங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட போவோம். இவ்வளோ தானே நம்ம வந்து தெரிஞ்சது.
அதுதான் நமக்கு தெரிஞ்சது.
இவ்வளோ தான் ஓரளவுக்கு நம்ம மக்களுக்கான இருக்கக்கூடிய ஒரு நாலேஜ் வச்சுக்கோமே.
ஆமாம்.
இதை தாண்டி படித்த இளைஞர்கள் நிறைய பேருக்கு தெரியலாம். இருந்தாலும் கூட அந்த துறை எந்த துறை, அந்த துறை சார்ந்த அமைச்சர் யார், அவருக்கு எப்படி மெயில் அனுப்புறது, அவருடைய ஆஃபீஸ் நம்பர் இருக்கா, இப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வு.
ம்
நீங்கள் சக்ஸஸ்ங்கிறது ரெண்டாவது பிரச்சனை, அடுத்த கட்ட நகர்வுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று.
ம்.
அந்த நகர்வுக்கு நீங்கள் போயிட்டீங்க. இப்போ வேளாண்மை துறையில் நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு இடுபொருள் பொருட்களை பிரச்சனை இருக்குது. இப்போ வேளாண்மை துறையில் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை. அதே மாதிரி மருத்துவத்துறைக்கு போகிறீங்க, அங்கே ரெஸ்பான்ஸ் இல்லை. அந்த துறை சார்ந்த அமைச்சரை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களோட ஃபோன் நம்பர் என்ன, அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த நகர்வுக்கு போய் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும் இல்லையா? ஸோ இந்த ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். அதனால் பரோஸ் அவர்கள் தற்போது பார்த்திங்கன்னா அந்த அரசாங்க இணையதளத்தை, நம்ம தமிழ்நாடு அரசாங்க இணையதளத்தை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த துறை அமைச்சர்கள் பொறுப்பில் இருக்காங்க, அவங்களோட தொலைபேசி எண் எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ லைவாக பார்க்க போகிறோம். அவ்வளோ போகலாம். பரோஸ் காட்டுங்க பரோஸ்.
இப்போது இது வந்து நம்ம தமிழ்நாடு அரசோட வெப்சைட்டு.
ஓகே.
இதில் அரசுன்னு இருக்குல்ல, இந்த அரசு ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கனாலே அமைச்சரவை இருக்கும்.
ஆ ஓகே,
அமைச்சரவைக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம அமைச்சரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் வந்துடும்.
சூப்பர்.
இப்போ எடுத்தோடனே நம்மளோட முதலமைச்சர் தான் இருக்கார் ஃபஸ்ட்டு, மு.க.
ஓகே.
ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர். இவரோட துறைகள் பொதுத்துறை, பொது நிர்வாகம், இந்திய ஆட்சிப்பணி, காவல் பணி, இந்திய வனப்பணி மற்றும் அகில இந்திய பணி, மாவட்ட வருவாய் அலுவலர்கள், காவல் உள்துறை, சிறப்பு முயற்சிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலன்.
ம் ஓகே. காவல்துறை இவரோட கண்ட்ரோலு இத்தனை.
ஆமாம், முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் துறையும் இவரோட கண்ட்ரோலு.
Okay ஓகே
அவருடைய மின்னஞ்சல் மற்றும் தொலைபேசி எண், ஆஃபீஸோட தொலைபேசி எண் இது.
okay, சூப்பர் சூப்பர். இது நம்ம திரையில் தெரியுது.
ஓகே.
மகிழ்ச்சி. ஆ
அடுத்து நம்ம திரு துரைமுருகன் அவர்கள், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர்.
ஆ Okay, super.
பாசன திட்டங்களும் அவர் தான். சட்டமன்றம், ஆளுநர் மற்றும் அமைச்சரவை, தேர்தல்கள், கடவுச்சீட்டுகள், அதாவது பாஸ்போர்ட்டுக்கும் மற்றும் சட்டம், இதுக்கெல்லாம் அவர் தான்.
ம் இவர் இந்த துறைக்கு தான் இவர் பொறுப்பு.
ஆமாம். இவரோட தொலைபேசி எண், ஆஃபீஸ் நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்காங்க.
அவருடைய ஓகே. ஓ சூப்பர். ஆ
இது அவரோட வந்து இமெயில் ஐடி.
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஓகே, ஆஃபீஸோட இமெயில் ஐடி.
அடுத்து நமது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கம் துறை, வறுமை ஒழிப்பு திட்டங்கள் மற்றும் ஊரக கடன்கள் திட்டம் மற்றும் வளர்ச்சி.
ம். துணை முதலமைச்சர். சூப்பர். ம் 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 ம்.
அவருடைய மின்னஞ்சல் தான் இருக்குது. அவருக்கு ஒரே தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸோட தொலைபேசி எண்.
சூப்பர்.
திரு KN Nehru அவர்கள் வந்து மாண்புமிகு நகராட்சி மற்றும் நிர்வாகத்துறை அமைச்சர், நகர்பகுதி மற்றும் குடிநீர் வழங்கல்.
ஓகே. நகராட்சி நிர்வாகம், நகர்ப்புறம் மற்றும் குடிநீர் வழங்கல்.
ஆமாம், அவரோட மின்னஞ்சலும் தொலைபேசி எண்.
ம். ஓகே. இப்போ நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஏதாவது இஷ்யூ நகராட்சியில் பெரிய பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் இந்த அமைச்சரை தொடர்பு கொள்ளலாம் இல்லையா?
இது தொலைபேசி அவரோட ஆஃபீஸ் நம்பர்.
Okay, super.
அடுத்து திரு இ பெரியசாமி, மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் அமைச்சர்.
ம். பெரும்பாலான நபர்கள் தேடக்கூடிய ஒரு முக்கியமான சொல்யூஷன் தான். கிராமப்புறங்களில் ஊராட்சிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய முக்கியமான அமைச்சர் இவர் தான்.
ஆமாம், ஊராட்சிகள் மற்றும் ஊராட்சி ஒன்றியங்கள் எல்லாமே அவருடைய கட்டுப்பாட்டில் வருது.
ஊர வளர்ச்சி மற்றும் ஊராட்சி. ஓகே, சூப்பர் சூப்பர். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அடுத்து திரு ஏவா வேலு அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் அவரோட கண்ட்ரோலில் வருது.
ஓகே ஓகே. ம் ம் ம். Okay, super super.
அவருடைய ஆஃபீஸோட டீட்டெயில்ஸ் நம்பர் இருக்குது நமக்கு.
ம் ம்
திரு MRK Panneerselvam, மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர்.
ம். ஓகே, வேளாண்மைத்துறை அமைச்சர். ம்.
வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் இருக்குல்ல, அதுக்கும் தோட்டக்கலைத்துறை, தரிசு நில மேம்பாடு, இதுக்கு எல்லாத்துக்குமே அவர் தான் அமைச்சராக போட்டிருக்காங்க.
Okay, super super. Okay okay.
மின்னஞ்சல் தொலைபேசி எண் இருக்குது.
இருக்கு, சூப்பர்.
திரு KKSSR Ramachandran, மாண்புமிகு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர்.
ம். இப்போ நம்ம பட்டா சொன்னோம் இல்லையா, அது இவருடைய கண்ட்ரோல் கீழே தான் வரும்.
ஆமாம்,
வருவாய்த்துறை அமைச்சர் திரு ராமச்சந்திரன் அவர்கள்.
நம்மக்கிட்ட நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் பட்டா கேட்டு நான் வந்து நிறைய மனுக்கள் வச்சுருக்கேன், நான் அலைஞ்சிட்டே இருக்கேன், அப்போ கிடைக்கலன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ.
இது அவருடைய மெயில் ஐடி இருக்குது, ஆஃபீஸோட தொலைபேசி நம்பர் இருக்குது.
மெயிலுக்கு பண்ணலாம், தொலைபேசி ஆஃபீஸுக்கு அடிக்கலாம். ம்.
நம்மளுடைய குறைகள் அங்கே சொல்லலாம் நம்ம.
நிச்சயமாக நிச்சயமாக.
திரு தங்கம் தென்னரசு அவர்கள், மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மற்றும் மாற்றத்துறை அமைச்சர்.
ம். சூப்பர் சூப்பர்.
இது ஓய்வூதியம், ஓய்வு கால நன்மைகள், தொல்லியல் துறை, சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாடு எல்லாமே இவருடைய கண்ட்ரோலில் வருது.
ம் ம் ம். இவரோட கண்ட்ரோலில் வருது. ம் ம் ம்
திரு SS Raghupathi, நீதிமன்றங்கள், சிறைச்சாலை, ஊழல் தடுப்பு சட்டம், கனிமங்கள் மற்றும் சுரங்கங்கள்னா இவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் வருது.
ம். ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். மகிழ்ச்சி.
அவருடைய மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண்.
ம் ம்
திரு சு முத்துசாமி, மாண்புமிகு வீட்டு வசதி, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர்.
ம். மதுவிலக்குத்துறை அமைச்சர்.
ஆமாம், நகர திட்டமிடலும் இவர் கீழே தான் வருது.
ஓகே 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 ஓகே. அப்போ
நகர்ப்பகுதி வளர்ச்சியும் இவர் கீழே வருது.
ஓ, சூப்பர் சூப்பர். சரி.
ஓகே, அடுத்து திரு KR Periyakaruppan, மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர்.
ம். கூட்டுறவுத்துறை அமைச்சர்.
கூட்டுறவுத்துறை வந்து இவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் வருது.
Okay, super super.
திரு தாமோ அன்பரசன், மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர்.
ம் ம் ம்.
நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமும் இவரோட கட்டுப்பாட்டின் கீழ் வருது.
சூப்பர் சூப்பர். ஆ.
ஊரக தொழில்களும் இவரோட கட்டுப்பாட்டின் கீழ் வருது.
ம்.
அடுத்து திரு மு.பெ. சாமிநாதன், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர். தமிழ் வளர்ச்சி செய்தி மற்றும்
இப்போ தமிழில் வந்து கையெழுத்து போடாமல் ஆங்கிலத்திலே ஆஃபீஸர்கள் கையெழுத்து போட்டாங்கன்னா அதை எடுத்து இவருக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கலாம் நிச்சயமாக. தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர். ஓகே.
அது தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் இவர் தான்.
Okay okay, super super super.
அச்சுத்துறையும் இவரோட கட்டுப்பாட்டின் கீழ் தான் வருது. மாண்புமிகு சமூக நலம், மகளிர் உரிமைத்துறை
அந்த பெண்களுக்கான அனைத்து திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு கீதா ஜீவன்.
கீதா ஜீவன் அவர்கள் கட்டுப்பாட்டின் கீழ் வருது.
ஓகே.
மகளிர் மற்றும் குழந்தைகள் நலமும் உள்ளிட்ட சமூக நல ஆதரவற்றோர் இல்லங்கள், இது எல்லாமே இவரோட கட்டுப்பாட்டின் கீழ் வருது.
ம் ம் Super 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 super. சத்துணவு திட்டமும் மட்டும்.
சத்துணவு திட்டம், அடுத்து சமூக சீர்திருத்தம், இரவலர் காப்பு இல்லங்கள், அந்த மாதிரி திட்டங்களும் இவர் கட்டுப்பாட்டின் கீழ் வருது.
ஓகே, சூப்பர் சூப்பர். ம் ம் ம். அதாவது பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரம், தாலிக்கு தங்கம் சொல்லி, தாலிக்கு தங்கம் இப்போ இல்லை, முன்னாடி வந்து கொடுத்துருந்தாங்க.
இல்லை, ஆமா
அதே மாதிரி பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாமே சமூக நலத்துறை கீழே வர்றது.
ஆமா ஆமா.
அதுக்கான அமைச்சர் இவங்க தான். சூப்பர்.
அடுத்து திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர்.
ம் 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 ம்.
இவரோட மின்னஞ்சல் ஆமா, 2 மின்னஞ்சல் கொடுத்துருக்காங்க.
கால்நடைத்துறை பராமரிப்புத்துறை அமைச்சர். ஓகே,
மீன் வளர்ச்சி, மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்பு, 2 மின்னஞ்சல் கொடுத்துருக்காங்க.
2 மின்னஞ்சல் இருக்கு. ஆச்சரியமான ஒன்று, மகிழ்ச்சி.
திரு RS Rajakannappan, மாண்புமிகு வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர்.
ம். ஓ, வனத்துறை மற்றும் கதர்துறை.
கிராம தொழில் வாரியத்துறை, ஆமா, கிராம தொழில் வாரியமும் அவரோட கட்டுப்பாட்டின் கீழ் வருது.
ஓகே ஓகே ஓகே, சரி சரி. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மின்னஞ்சல் கொடுக்கல, தொலைபேசி எண் மட்டும் இருக்கு.
ஆ, தொலைபேசி எண் மட்டும் இருக்குது. ரைட்.
திரு ஆர் ராஜேந்திரன், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர்.
Okay, super super.
சுற்றுலா மற்றும் சுற்றுலா வளர்ச்சி கழகம், சர்க்கரை, கரும்பு தீர்வை, கரும்பு பயிர் மேம்பாடு, இதெல்லாம் இவரோட கட்டுப்பாட்டின் கீழ் வருது.
ம். நீங்கள் இப்போ ஊட்டிக்கு, ஏற்காடுக்கு இந்த மாதிரி இடங்களுக்கு சுற்றுலா போகும்போது அங்கே ஏதாவது முக்கியமான பிரச்சனைகள் ஏற்படுது, அரசாங்க இடத்துக்கு சுற்றுலா போகும்போது அங்கே ஏதாவது இன்சிடென்ட் ஏற்படுதுன்னா கண்டிப்பாக இவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லலாம்.
ஆமா.
மகிழ்ச்சி.
திரு அர சக்கரபாணி, மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர்.
சக்கரபாணி. Super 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 super.
நுகர்வோர் பாதுகாப்பும் இவரோட கட்டுப்பாட்டின் கீழ் தான்.
ரேஷன் கடை ஃபுல்லாகவே இவரோட கண்ட்ரோல் கீழே தான் வருது. ரேஷனர்.
விலை கட்டுப்பாடும் இவரோட கண்ட்ரோல் கீழே தான்.
ஆ, சரி சரி, அதான், சரி சரி, சூப்பர் சூப்பர்.
நுகர்வோர் பாதுகாப்பும் இவங்களோட.
மின்னஞ்சல் இருக்குது, தொலைபேசி எண் இருக்குது.
ஆமா, தொலைபேசி எண் இருக்கு ஆபீஸோடது.
ரைட், மகிழ்ச்சி.
திரு ஆர் காந்தி, மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர்.
ம். ஓகே, கைத்தறி அமைச்சர். ம்.
அவருக்கு 2 மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க.
மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க.
அடுத்து திரு மா சுப்பிரமணியன், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்.
தலைவர் வந்துட்டார். ம் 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 ம். ஓகே, சுகாதாரத்துறை அமைச்சர்.
ஆமா, சுகாதாரத்துறை அமைச்சர்.
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
திரு பி மூர்த்தி, மாண்புமிகு வணிக வரி மற்றும்
ம். ரொம்ப முக்கியமான துறை இது, பத்திரப்பதிவு துறை.
பதிவுத்துறை அமைச்சர் இவர். முத்திரைத்தாள் சட்டம் கூட குறைச்சி இருந்தாலும் எடைகள் மற்றும் அளவைகள்,
ம். பத்திரப்பதிவில் பிரச்சனை, சிக்கல்கள், சார்பதிவு அலுவலகத்தில் பிரச்சனை எல்லாமே தலைவரோட கவனத்துக்கு தான் போகணும்.
ஆமா, எடைகள் மற்றும் அளவைகள், கடன் கொடுத்தல் குறித்த சட்டம் உள்ளிட்ட கடன் நிவாரணம், சீட்டுகள் மற்றும் கம்பெனிகள் பதிவு, எல்லா பதிவுமே இவரோட கட்டுப்பாட்டின் கீழ் தான் வருது இப்போ.
ஓகே ஓகே. ம் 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 ம். ஓகே, சூப்பர். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
திரு எஸ் எஸ் சிவசங்கர், மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர்.
ம் ம். போக்குவரத்துறை அமைச்சர். ஆ, ஓ சூப்பர்.
போக்குவரத்து மின்சாரம் ரெண்டுமே.
ரெண்டும் அவர் கையில் இருக்குது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஓகே, இவரோட மின்னஞ்சல் இருக்கு.
தொலைபேசி எண் இருக்குது. அந்த
திரு பி கே சேகர் பாபு, மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர்.
இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்.
ஓகே, அவருடைய mail ID and number இருக்கு.
ஆ, okay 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 okay.
டாக்டர் கோவி செழியன், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
ம். உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள். ம்.
தொழில்நுட்ப கல்வி உள்ளிட்ட உயர்கல்வி, மின்னணுவியல், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் இதெல்லாமே அவரோட கட்டுப்பாட்டின் கீழே இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக, நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயம்.
இது மாணவர்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும்.
சூப்பர். மாணவர்களுக்கு யூஸாக இருக்கும் நிச்சயமாக.
ஆமாம். முனைவர் பழனிவேல் தியாகராஜன் PTR அவர்களுடைய மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர்.
ம். தலைவர் யாரும் தெரியுதா? முன்னாள் நிதியமைச்சர்.
ஆமாம், தகவல் தொழில்நுட்பவியல் துறைகள் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் அவருடைய மின்னஞ்சல் மற்றும் தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க.
சூப்பர், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சூப்பர் சூப்பர். நாசர் அவர்கள் இருக்காங்க அடுத்து.
திரு SM Nassar அவர்கள் மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர்.
ம். சூப்பர்.
தமிழர் நலன், அகதிகள், வெளியேற்றப்பட்டவர்கள் மற்றும் வக்பு வாரியம்.
வக்பு வாரி அவரோட கண்ட்ரோல் கீழே வருதா?
ஆமாம், வக்பு வாரியத்துறை அமைச்சர்.
சூப்பர் சூப்பர். சரி சரி.
நம்மளுடைய பயணிக்கக்கூடிய சில பேர் வக்பு வாரியத்துடைய அவருடைய மின்னஞ்சல் இருக்கு, தொலைபேசி எண் இருக்கு.
கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். Right right right. Okay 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 okay.
திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்.
பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
அவரோட மின்னஞ்சல் இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய யூஸ் ஆகும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மகிழ்ச்சி.
திரு சிவவி மெய்யநாதன் மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர்
ம். பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன்.
மற்றும் சீர்மரபினர் நலன்.
சூப்பர், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஓகே. திரு CV Ganesan மாண்புமிகு தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர்.
Okay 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 okay.
தொழிலாளர் மக்கள் தேவை, வேலைவாய்ப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு, நகர மற்றும் ஊரக வேலைவாய்ப்பு.
ம் ம். வேலைவாய்ப்புத்துறை அவரோட கண்ட்ரோலு. ம். ஓ சூப்பர். அது அவரோட கண்ட்ரோல்.
அவரோட மின்னஞ்சல் இருக்கு, தொலைபேசி எண் இருக்கு.
தொலைபேசி என்ன இருக்குது? Okay okay.
Okay. திரு மனோ தங்கராஜன் மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர்.
பால்வளத்துறை அமைச்சர்.
பால்வளம் மற்றும் பால் பண்ணை வளர்ச்சி.
Super super super.
அவருக்கு மெயில் ஐடியோ நம்பரோ கொடுக்கல, வெப்சைட்டில் கொடுக்கல.
எதுவுமே கொடுக்கல. ரைட், ஓகே. அவர் ஒருத்தருக்கு தான் பார்க்க முடியல. ரைட்டு.
டாக்டர் TRP ராஜா மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள், தொழில்களை வந்து அவருடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கு.
ம். காட்டில் இருக்கிற. ஓகே
டாக்டர் மா மதிவேந்தன் மாண்புமிகு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர்.
ஓகே.
ஆதி திராவிடர் நலன், மலைவாழ் பழங்குடியினர்கள் மற்றும் கொத்தடிமை தொழிலாளர்கள் நலன்.
ம். நலன். ம்.
அவருடைய மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் ரொம்ப முக்கியமானது.
Right, super super.
அடுத்து கடைசியாக வந்து திருமதி என் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் மாண்புமிகு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர்.
ம் ம். மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர், மனிதவள மேலாண்மை மற்றும் முன்னாள் படை வீரர்கள் நலன்.
நலன். Okay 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 okay.
அவரோட மின்னஞ்சல் தொலைபேசி எண் கொடுக்கல, இதுல வெப்சைட்ல அப்டேட்.
இத்தனை அமைச்சர்கள் வந்து இப்போது வந்து இந்த இணையதளத்தில் நம்ம பார்த்தோம்.
ஆமாம்
இதில் எந்த சிக்கல் இருந்தாலும் நிச்சயமாக வந்து நீங்கள் நேரடியாக அமைச்சரை வந்து நீங்கள் அமைச்சரை தொடர்பு கொள்ள முடியுதோ இல்லையோ, அவரோட மெயில் ஐடி இருக்குது. இந்த ஜீவோவும் கூட நீங்கள் கையில் வச்சிருக்கல பரோசு, அதையும் கூட நம்ம கண்டிப்பாக பிடிஎஃப்பை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம்.
ஆமாம் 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 கண்டிப்பாக.
இந்த இணையதள லிங்க் உங்களுக்கு வேணும்னாலும் அதையும் கூட நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம் இல்லையா? ரொம்ப சிறப்பான ஒரு வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஒரு விழிப்புணர்வு அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக நம்ம பதிவிடுறோம்.
ஆமாம்
இந்த தகவலை உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு பகிருங்க. விடைபெறலாமா பரோசு?
கண்டிப்பாக.
நான் உங்களிடத்தில் விடைபெறுவது முருகேசன்.
நன்றி.
வேர்த்து விறுவிறுத்து போய் விடைபெறுவது பரோஸ்கான்.
ஆமாம், நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி.